வணக்கம். நிகழ்ந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் லிசாலினி கமல்நாதன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். அரியநேந்திரன் தமிழ் மக்களால் ஒரு பொருட்டாகவே கருதப்படவில்லை: சுமந்திரன். மீண்டும் செயலராக நியமிக்கப்பட்டார் கே.எம்.மகிந்த சிறிவர்தன. போலீசார் சுயாதீனமாக செயற்படுவதை உறுதி செய்வதற்கு நடவடிக்கை எடுக்க எதிர்பார்க்கிறேன்: விஜித ஹேரத். புதிய ஜனாதிபதிக்கு கடிதம் அனுப்பிய I M F.
Australia, Canada, New Zealand போன்ற நாடுகளுக்கான ஃபேமிலி பி ஆர் விசாவினை ஐம்பது வீத ஆஃபருக்கு வழங்குகின்றனர் Godakumbura consultancy company private limited.
எங்களிடம் permanent resident visa, visit visa, business migration, residence by investment, citizenship by investment, student visa.
ஏன் நம்மை நாட வேண்டும்? நூறு வீதம் வெற்றி. முப்பத்தி ஒரு வருட அனுபவம். முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட வெற்றிகரமான விசாக்கள். உலகளாவிய ரீதியில் முப்பத்தி ஆறு கிளைகள். அனைத்து விதமான குடியேற்ற விசாக்களும் சட்டத்தரணியால் முன்னெடுத்து தரப்படும்.
தொடர்புகளுக்கு Godakumbura consultancy company private limited, இலக்கம் இருபத்தி இரண்டு, இரண்டாவது மாடி, மில் வீதி, வவுனியா. தொலைபேசி இலக்கம் பூஜ்ஜியம் இரண்டு நான்கு ஏழு எட்டு ஐந்து எட்டு ஒன்று மூன்று மூன்று, பூஜ்ஜியம் ஏழு நான்கு மூன்று ஒன்பது நான்கு மூன்று ஒன்று ஆறு ஐந்து. தலைமை காரியாலயம் கம்பஹா. நாங்கள் உங்கள் எதிர்காலத்தின் வெற்றியை நோக்கிய பயணம்.
தொடர்பான இலங்கை செய்திகள். நடைபெற்று முடிந்த ஜனாதிபதி தேர்தலில் வெறும் ஒன்று தசம் ஆறு ஒன்பது சதவீத வாக்குகளையே பெற்றதன் மூலம் அரியநேந்திரன் தமிழ் மக்களால் ஒரு பொருட்டாகவே கருதப்படவில்லை என்பது நிரூபணமாக இருக்கின்றது என தெரிவித்த இலங்கை தமிழரசு கட்சியின் பேச்சாளரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான எம் ஏ சுமந்திரன், இந்த தடவை மக்களது மதிநுட்பத்தால் இந்த பெரும் அபாயத்திலிருந்து நாம் தப்பித்துக் கொண்டுள்ளோம். இனிமேலும் இவ்விதமான விபரீத விளையாட்டுகளில் ஈடுபட வேண்டாம் என்று தமிழ் பொது கட்டமைப்பினர் என்று தம்மை அடையாளப்படுத்திக் கொள்வோரிடம் வினயமாக கேட்டுக்கொள்வதாகவும் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் வெளியிட்ட அறிக்கையிலே இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. நிதி, பொருளாதார அபிவிருத்தி, தேசிய கொள்கைகள் திட்டமிடல் மற்றும் சுற்றுலா அமைச்சின் புதிய செயலராக நியமிக்கப்பட்டுள்ள கே.எம்.மகிந்த சிறிவர்தன இன்று தனது கடமைகளை உத்தியோகபூர்வமாக பொறுப்பேற்றுள்ளார். நிதி அமைச்சின் கீழ் உள்ள அனைத்து திணைக்களங்களினதும் தலைவர்கள் மற்றும் உயர் அதிகாரிகள் உள்ளிட்ட பலரின் நிகழ்வில் கலந்து கொண்டனர். சர்வதேச நாணய நிதியத்தின் கடன் வசதிகளை பெற்றுக் கொள்வதற்கும் கடன் மறுசீரமைப்பு நடவடிக்கைகளின் வெற்றிக்கும் பங்களிப்பு செய்துள்ள இவர் நிதி அமைச்சின் செயலராக கடமையாற்றிய காலங்களில் மிகவும் சிறப்பாக தனது கடமைகளை நிறைவேற்றியுள்ளார். இவர் சர்வதேச நாணய நிதியத்தில் இலங்கை, இந்தியா, பங்களாதேஷ் மற்றும் பூட்டான் ஆகிய நாடுகளுக்கு மாற்று நிர்வாக பணிப்பாளராக கடமையாற்றியுள்ளார்.
சட்ட ஒழுங்கை நிலைநாட்டுவதற்கும் அரசியல் தலையீடுகளின்றி போலீசார் சுயாதீனமாக செயற்படுவதை உறுதி செய்வதற்கும் விரைவான நடவடிக்கைகளை எடுக்க எதிர்பார்ப்பதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். பொது பாதுகாப்பு அமைச்சராக விஜித ஹேரத் இன்று உத்தியோகபூர்வமாக பதவியேற்றுள்ளார். இதன்போது ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட அவர், தற்போது அமைச்சு எதிர்நோக்கும் மிக அழுத்தமான பிரச்சினை கடவுச்சீட்டுகளை வழங்குவதாகும். கடவுச்சீட்டு பிரச்சினைக்கு தீர்வு காண ஏற்கனவே நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. கடவுச்சீட்டு வரிசைகளை முடிந்தவரை அகற்றுவது குறித்து ஆலோசிக்கப்பட்டு வருகிறது. புதிய கடவுச்சீட்டு முறை அக்டோபர் பதினைந்து மற்றும் இருபதாம் தேதிக்குள் அறிமுகப்படுத்தப்படும். அதற்குள் இந்த பிரச்சினைக்கு தீர்வு காணப்படும். இதனிடையே போலீசார் மீது பொதுமக்களின் நம்பிக்கை குறைந்து வருவதை ஒப்புக்கொண்ட ஹேரத் அந்த நம்பிக்கையை மீட்டெடுப்பதன் முக்கியத்துவத்தை வலியுறுத்தியுள்ளார். புதிய அமைச்சர் என்ற முறையில் எனது செயலாளர் மற்றும் சிரேஷ்ட போலீஸ் அதிகாரிகளுடன் சேர்ந்து பொதுமக்கள் இலங்கை போலீஸ் நம்பிக்கை வைப்பதை உறுதி செய்யும் பொறுப்பை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். நம்பிக்கையை மீள கட்டியெழுப்புவதற்கு கால அவகாசம் எடுக்கும் என்பதை நான் அறிவேன் என்றும் அமைச்சர் கூறியிருந்தார். சட்டம் மற்றும் ஒழுங்கை அமுல்படுத்துவதில் இதற்கு முன்னர் ஏதேனும் தவறுகள் இடம்பெற்றிருந்தால் அவற்றை நிவர்த்தி செய்யுமாறு உயர் போலீஸ் அதிகாரிகளை அமைச்சர் வலியுறுத்தினார். சட்ட ஒழுங்கை நிலைநாட்டும் போது இதற்கு முன்னர் ஏதேனும் தவறுகள் இருந்திருந்தால் அதனை திருத்திக் கொள்ளுமாறு உயர் போலீஸ் அதிகாரிகளை அமைச்சர் வலியுறுத்தினார். எங்கள் அரசாங்க அமைச்சர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் போலீசாரை தொடர்பு கொள்ள மாட்டார்கள் என்று நாங்கள் உத்தரவாதம் அளிக்கிறோம் என்று அவர் மேலும் தெரிவித்துள்ளார். சர்வதேச நாணய நிதியத்தின் முகாமைத்துவ பணிப்பாளர் கிறிஸ்டலினா ஜோர்ஜீவா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு வாழ்த்து தெரிவித்து கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளார். தற்போது செயற்படுத்தப்படும் சர்வதேச நாணய நிதிய வேலை திட்டம் உள்ளிட்ட இலங்கையின் அபிவிருத்தி மற்றும் மறுசீரமைப்பு இலக்குகளை அடைவதற்கு நிலையான பங்காளியாக தொடர்ந்து பணியாற்றுவதற்கு சர்வதேச நாணய நிதியம் தயாராக இருப்பதாக அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தலின் போது நான் யாருக்காகவும் யார் சார்பாகவும் எந்த விடயங்களையும் கூறவில்லை. யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்பது மக்களின் விருப்பம் என்பதே எனது கருத்தாக இருந்தது என முன்னாள் எம்பி சார்ல்ஸ் நிர்மலநாதன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் கூறுகையில்,
குறிப்பாக ஜனாதிபதி தேர்தல் காலப்பகுதிகளில் நீங்கள் உட்பட பல ஊடக நிறுவனங்கள், ஊடகவியலாளர்கள் என்னிடம் ஊடக சந்திப்பு அல்லது கருத்துக்கள் கேட்டபோது நான் எந்த விதமான ஒரு கருத்துக்களோ அல்லது எந்த விதமான ஒரு பிரச்சாரங்களோ நான் செய்ய முன்வரவில்லை. அதற்கு பிரதானமான காரணம், நான் கதைக்கின்ற போது சில விடயங்கள் ஒரு ஆளுக்கு சாதகமாகவோ ஒரு ஆளுக்கு பாதகமாகவோ அது அமைய கூடாது. யாராக இருந்தாலும் மக்கள் யாரை நினைத்து வாக்களிக்கிறார்கள் என்பதை அவர்கள் மக்கள் முடிவு செய்யட்டும் என்பது என்னுடைய கருத்தாக இருந்தது. பல்வேறுபட்ட குழப்பங்களின் மத்தியில் இந்த ஜனாதிபதி தேர்தல் நடந்து முடிந்திருக்கிறது. எனக்கும் தொல்பொருள் திணை திணைக்களத்தினுடைய பணிப்பாளருக்கும் இடையில் கருத்து முரண்பாடு ஏற்பட்ட போது ஒரு நாட்டினுடைய ஜனாதிபதியாக தமிழ் பௌத்தர்கள் இருந்தார்கள். த தமிழர்கள் ஆரம்ப காலத்தில் ஒரு சிலர் பௌத்தர்களாக இருந்தார்கள். அந்த இடத்தில் நீங்களே சென்று தொல்பொருள் திணை அதை வர்த்தகமானி அறிவித்தல் செய்வதற்கு முயற்சி செய்கிறீர்கள் என்று ரணில் விக்ரமசிங்க கேட்டபோது அந்த தொல்பொருள் திணைக்களத்தினுடைய பணிப்பாளர் நாயகம் உடனடியாக தனது பதவியை ராஜினாமா செய்திருந்தார். அதே போல் என்னுடைய ஆலோசனைகளை என்னுடைய கருத்துக்களை தலைவர்கிட்ட நாங்கள் சொல்லலாமே ஒழிய கட்சி தான் அது சம்பந்தமான தனியாக கேட்கிறதா சேர்ந்து கேட்கிறதா என்றது எடுக்கணும், முடிவெடுக்கணும். என்னுடைய கருத்து, தமிழ் மக்கள் பலமாக இருந்தால்தான் நாங்கள் எங்களுக்கு இருக்கின்ற ஆபத்துக்களை நாங்கள் தடுக்க முடியும். எங்களுக்கு தீர்வு கிடைக்கிறதை விட எங்களுக்கு இருக்கின்ற ஆபத்து இன்றைக்கு எங்களுடைய நிலங்கள் பறிபோகிறதும் எங்களுடைய மத அடையா அடையாளங்கள் அழிக்கப்படுகிறதும் இன்றைக்கு எங்களுக்கு சவாலாக இருக்கிறது. அதை நாங்கள் தடுத்து நிறுத்துறதா இருந்தால் எல்லாரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். அது மக்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும். ஒற்றுமை இல்லாட்டி மக்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும். இந்த ஜனாதிபதி தேர்தலில் கூட ஒவ்வொரு ஒவ்வொரு நிலைமை இருந்தது. அது மக்கள் மத்தியில் பெரிய ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தியிருந்தது. ஆகவே
மற்ற ஆண்டுகளைப் போலன்றி இந்த ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் நாளிலும் தேர்தலுக்கு முந்தைய மற்றும் பிந்தைய காலங்களிலும் எந்த ஒரு குற்றச் செயல்களும் பதிவாகவில்லை என பெப்ரல் அமைப்பு தெரிவித்துள்ளது. பொது தேர்தலும் அவ்வாறே நடத்தப்படும் என நம்புவதாக அதன் நிறைவேற்று பணிப்பாளர் ரோகன கெட்டியாராச்சி தெரிவித்துள்ளார். மாறுபட்ட அரசியல் கருத்தை கொண்ட புதிய ஜனாதிபதியின் கீழ் நடைபெறும் பொது தேர்தல் என்பதால் அரசு சொத்துக்களை துஷ்பிரயோகம் செய்யாமல் பொது தேர்தல் நடத்தப்படும் என பெப்ரல் அமைப்பு நம்புவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தேர்தல் செலவுகள் ஒழுங்குமுறை சட்டத்தின் கீழ் முறைப்பாடுகளை பெற்றுக் கொள்வதற்கு உபக்குழு ஒன்றை அமைக்க தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளதாக களுத்துறை மாவட்ட தேர்தல் சர்ச்சை தீர்க்கும் மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்பட்ட நாளிலிருந்து அறுபது நாட்களுக்கு உதவி தேர்தல் அதிகாரி சாணக்க திரிமானவின் மேற்பார்வையில் உபக்குழு ஸ்தாபிக்கப்பட உள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் தேர்தல் செலவு ஒழுங்குமுறை சட்ட எண் மூன்றின் கீழ் துணைக்குழு அமைக்கப்படும் என்று மையம் மேலும் தெரிவித்துள்ளது.
வடக்கு ரயில் மார்க்கத்தில் ரயில்களை இயக்குவது தொடர்பாக அமைச்சர் மற்றும் செயலாளருடன் கலந்துரையாடியதன் பின்னர் அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. மகவ மற்றும் அனுராதபுரத்திற்கு இடையிலான ரயில் மார்க்க பகுதி நவீனமயமாக்கல் காரணமாக மூடப்பட்டிருந்தது. எவ்வாறாயினும் ஜனாதிபதி தேர்தல் காரணமாக தேர்தல் கடமைகளுக்காக வரும் உத்தியோகத்தர்களும் கிராமங்களுக்கு செல்லும் மக்களுக்கும் போக்குவரத்து வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்கும் நோக்கில் அந்த மார்க்கம் மீண்டும் திறக்கப்பட்டது. அதன்படி கடந்த பத்தொன்பது, இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டு ஆகிய தினங்களில் கொழும்பு கோட்டையில் இருந்து காங்கேசன்துறை வரை பல விசேட ரயில் சேவைகளை இயக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டது. எவ்வாறாயினும் குறித்த மார்க்கத்தில் வழமையாக ரயில் சேவைகளை முன்னெடுப்பதில் சிக்கல் நிலை ஏற்பட்டுள்ளதாக ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. ரயில் மார்க்கத்தின் சமிஞ்சை அமைப்பை நவீனப்படுத்துவதற்கான திட்டங்கள் தயாரிக்கப்பட்ட போதிலும் அதற்கான ஏற்பாடுகள் அங்கீகரிக்கப்படாததே இதற்கு காரணம் என ரயில்வே திணைக்களத்தின் சிரேஷ்ட பேச்சாளர் ஒருவர் தெரிவித்திருந்தார். மகவையிலிருந்து அனுராதபுரம் வரை நாற்பத்தி ஏழு ரயில்வே கடவைகள் உள்ளதுடன் பதினைந்து ரயில்வே கடவைகள் பிரதான வீதிகளுக்கு குறுக்கே அமைந்துள்ளன. அவற்றில் ஒன்பது ரயில்வே கடவைகள் அடிக்கடி போக்குவரத்து நெரிசல் உள்ள பிரதான வீதிகளை கடக்கின்றன. பிரதான வீதிகளில் குறுக்கே அமைந்துள்ள ரயில்வே கடவு பாதைகளில் ரயில் அந்த வழித்தடத்தில் இயக்க தொடங்கினால் பாதுகாப்பு கடவைகள் இயங்குவதற்கு பணிப்பாளர்களை நியமிக்க வேண்டும் என ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. ஏனைய ரயில்வே கடவைகளுக்கு எச்சரிக்கை பலகைகளை நிறுவ வேண்டிய தேவை உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன் காரணமாக ரயில்வே சேவைகள் மீள ஆரம்பிக்கப்பட்டாலும் மகவ மற்றும் அனுராதபுரத்திற்கு இடையிலான இருபத்தி இரண்டு தினசரி ரயில் சேவைகளையும் முன்னெடுக்க முடியாது என ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. எவ்வாறாயினும் சமிஞ்சி அமைப்பு நவீனமயப்படுத்தி மீண்டும் ரயில் சேவைகளை ஆரம்பிக்க நான்கு மாதங்களுக்கு மேலாகும் என ரயில்வே திணைக்களத்தின் சிரேஷ்ட பேச்சாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். பராமரிப்பு பணிகள் காரணமாக பொல்கொல்ல நீர்த்தேக்கத்தை எதிர்வரும் இருபத்தி ஏழாம் தேதி நள்ளிரவு முதல் நீரை வெளியேற்ற செய்ய மகாவலி அதிகார சபை திட்டமிட்டுள்ளது. இதன் காரணமாக கண்டி மற்றும் அதனை சூழ உள்ள பகுதிகளுக்கு இரண்டு நாட்களுக்கு நீர் விநியோகம் தடைப்படும் என அதிகார சபை தெரிவித்துள்ளது. பொல்கொல்ல நீர்த்தேக்கத்தில் இரண்டு வருடங்களுக்கு ஒரு முறை மேற்கொள்ளப்படும் பராமரிப்பு பணிகளுக்காக நாளை மறுதினம் இருபத்தி ஏழாம் தேதி நள்ளிரவு முதல் நீர் வெளியேற்ற திட்டமிடப்பட்டுள்ளது. வறட்சியான காலநிலை காரணமாக ரஜரட்ட பிரதேசத்தில் விவசாய பணிகள் இந்த நாட்களில் முடிவடைந்தாலும் இந்த நாட்களில் நீர்த்தேக்கத்தின் பராமரிப்பு பணிகளை மேற்கொள்வதற்கு தீர்மானிக்கப்பட்டதாக மகாவலி அதிகார சபை தெரிவித்துள்ளது. அதன்படி நீர்த்தேக்கத்தில் தேங்கியுள்ள நீர் விக்டோரியா நீர்த்தேக்கத்திற்கு திறந்துவிடப்பட உள்ளது. நீர்த்தேக்கம் வெற்றிடமாக உள்ளதால் மகாவலி ஆற்றில் விளையாடுவதற்கோ மீன் பிடிப்பதற்கோ செல்வதை தவிர்க்குமாறு பிரதேசவாசிகளை மகாவலி அதிகார சபை கோரியுள்ளது. இருபத்தி எட்டு மற்றும் இருபத்தி ஒன்பதாம் திகதிகளில் கண்டி மற்றும் பொல்கொல்ல நீர் சுத்திகரிப்பு நிலையங்களுக்கு நீர் விநியோகம் இல்லாததால் பல பிரதேசங்களுக்கு நீர் விநியோகம் தடைப்படும் என தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகாலமைப்பு சபை தெரிவித்துள்ளது. அதன்படி சனிக்கிழமை அதிகாலை ஒரு மணி முதல் செப்டம்பர் முப்பதாம் தேதி வரை மாலை ஆறு மணி வரை அறுபத்தைந்து மணி நேர நீர்வெட்டு அமல்படுத்தப்படும் என்று குறித்த வாரியம் தெரிவித்துள்ளது.
கண்டி மாநகர சபை காஸ்பந்து, புஜாபெட்டிய, பாததும்பர மற்றும் அகுரண நீர் விநியோக அமைப்புகள் குண்டசாலை பிரதேச செயலகத்துக்குட்பட்ட ராஜவெல்ல, சிரிமல்வத்த, அம்பிட்டிய, அமுனுகம, கந்தான மற்றும் வளல ஆகிய பகுதிகளுக்கும் வளல இருந்து நீர் விநியோகிக்கும் மாவட்ட பகுதிகளுக்கும் நீர் விநியோகம் தடைபட உள்ளது. இலங்கை தொலைக்காட்சி கூட்டுத்தாபனத்தின் புதிய தலைவராக சிரேஷ்ட விரிவுரையாளரும் பிரபல திரைப்பட இயக்குநருமான கலாநிதி சேனிஸ் திசாநாயக பண்டார நியமிக்கப்பட்டுள்ளார். இதேவேளை இலங்கை வானொலி கூட்டுறவின் புதிய தலைவராக சிரேஷ்ட விரிவுரையாளர் கலாநிதி உதித கயாசன் நியமிக்கப்பட்டுள்ளார். புதிய ஊடகத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் அவர்களால் இந்த நியமனம் வழங்கப்பட்டுள்ளது. ராகம வைத்தியசாலையில் உயிரிழந்த தனது தாய்க்கு நீதி கோரி தகராறில் ஈடுபட்ட மகன் கைது செய்யப்பட்டுள்ளதாக ராகம போலீசார் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பில் தெரிய வருவதாவது, கடவத்தை பிரதேசத்தைச் சேர்ந்த தாய் ஒருவர் நுரையீரல் தொடர்பான நோய் காரணமாக கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி ராகம வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் நேற்று உயிரிழந்துள்ளார். இந்நிலையில் உயிரிழந்த தாயின் மகன் தனது தாய்க்கு முறையான சிகிச்சை வழங்கப்படவில்லை எனவும் தாயை மேலதிக சிகிச்சைக்காக கொழும்பு தேசிய வைத்தியசாலைக்கு மாற்றுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படவில்லை எனவும் கூறி வைத்தியசாலையில் தகராறில் ஈடுபட்டுள்ளார். இந்த தகராறில் வைத்தியசாலையில் இருந்து வைத்தியர் ஒருவரும் தாதியர் ஒருவரும் காயமடைந்துள்ள நிலையில் அவர்கள் அதே வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதனை அடுத்து போலீசாருக்கு கிடைத்த முறைப்பாட்டின் அடிப்படையில் சந்தேக நபரான மகன் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை ராகம போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
வவுனியா மாநகரில் லங்கா டைல்ஸ் ஏக விநியோகஸ்தர் ஜெய்ராம் சர்மிக்கில்.
லங்கா டைல்ஸின் இரண்டிற்கு இரண்டு ஃப்ளோர் டைல்ஸ், இரண்டிற்கு ஒன்று வால் டைல்ஸ்.
உங்களுக்காக லங்கா டைல்ஸ் இரண்டிற்கு ஒன்று அளவிலான டைல்ஸ்களில் நாற்பது வீத பிரம்மாண்டமான விலைக்கழிவுடன்.
அதே போன்று லங்கா டைல்ஸின் இரண்டுக்கு இரண்டு டைல்ஸ்கள் நாற்பது வீத பெரும் விலை கழிவுடன்.
பெற்றுக்கொள்ள நாட வேண்டிய ஒரே இடம் ஜெய்ராம் சர்மிக்.
இலக்கம் ஏழு, முதலாம் குறுக்கு தெரு, வவுனியா.
தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்று எட்டு ஐந்து மூன்று நான்கு ஏழு எட்டு.
மாபெரும் விலை கழிவு. தொடர்வன உலகச் செய்திகள். இஸ்ரேலின் புலனாய்வு பிரிவான மொசாட் அமைப்பின் தலைமையகத்தினை நோக்கி ஹெஸ்புல்லா அமைப்பு செலுத்திய ஏவுகணைகளை இடைமறித்து அழித்துள்ளதாக இஸ்ரேலிய ராணுவம் தெரிவித்துள்ளது. இஸ்ரேலிய தலைநகர் டெல் அவிவில் உள்ள மொசாட் தலைமையகத்தினை இலக்கு வைத்தே ஹெஸ்புல்லா அமைப்பு ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டது என இஸ்ரேலிய ராணுவம் தெரிவித்துள்ளது. இதேவேளை இஸ்ரேலிய தலைநகரை நோக்கி ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டதாக ஹெஸ்புல்லா அமைப்பு தெரிவித்துள்ளது. காசா பள்ளத்தாக்கில் பலஸ்தீனியர்களின் கௌரவமான துணிச்சலான எதிர்ப்பிற்கு ஆதரவாகவும் லெபனான் மக்களை பாதுகாப்பதற்காகவும் ஏவுகணை தாக்குதலை மேற்கொண்டதாக ஹெஸ்புல்லா அமைப்பு தெரிவித்துள்ளது.
அமெரிக்காவின் அரிசோனா மாநிலத்தில் கமலா ஹாரிஸின் பிரச்சார அலுவலகத்தின் மீது மர்ம நபர் துப்பாக்கிச்சூடு நடத்திய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி பதவிக்கான தேர்தல் நவம்பர் ஐந்தாம் தேதி நடக்க உள்ளது. குடியரசுக் கட்சி சார்பில் முன்னாள் ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் மற்றும் ஜனநாயக கட்சி சார்பில் துணை ஜனாதிபதி கமலா ஹாரிஸ் போட்டியிடுகின்றனர். தேர்தல் களம் சூடுபிடித்துள்ளது. கருத்து கணிப்புகளில் கமலா ஹாரிஸுக்கு ஆதரவு அதிகரித்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் அரிசோனா மாகாணம் டெம்பேவில் உள்ள சதர்ன் அவென்யூ பிரீஸ் டிரைவ் அருகே கமலா ஹாரிஸின் பிரச்சார அலுவலகம் மீது மர்ம நபர் துப்பாக்கிச்சூடு நடத்தினார். சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் தீவிர விசாரணைகளை நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் அப்பகுதியில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பங்களாதேஷின் இடைக்கால அரசாங்கத்தின் தலைவராக முகமது யூனுஸை அமெரிக்காவை விட்டு வெளியேறுமாறு கோரி நியூயார்க் நகரில் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஐக்கிய நாடுகள் சபையின் எழுபத்தி ஒன்பதாவது பொதுச்சபை கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக முகமது யூனுஸ் அமெரிக்கா சென்றுள்ள நிலையில் அவர் தங்கியுள்ள விருந்தகத்திற்கு முன்பாக சிலரினால் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் பங்களாதேஷில் சிறுபான்மையினர் மீது நடத்தப்பட்டதாக கூறப்படும் தாக்குதலுக்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. மேலும் இதன்போது ஷேக் ஹசீனாவே எங்கள் பிரதமர் என போராட்டக்காரர்கள் கோஷங்களை எழுப்பியதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.
একাত্তরের হাতিয়ার গর্জে উঠুক আরেকবার, একাত্তরের হাতিয়ার, একাত্তরের হাতিয়ার গর্জে উঠুক আরেকবার। তুমি কে আমি কে, বাঙালি বাঙালি, তুমি কে আর আমার ঠিকানা পদ্মা মেঘনা যমুনা। অ্যাকশন অ্যাকশন ডাইরেক্ট অ্যাকশন, ইউনূসের বিরুদ্ধে ডাইরেক্ট অ্যাকশন।
Father of terrorists, Yunus, Yunus, go back, go back. Yunus, Yunus, father of terrorists, Yunus, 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 Hindu killer, Yunus, Yunus, Hindu killer, Yunus, Yunus, killer, killer, Yunus, Yunus, Hindu killer, Yunus, Yunus, killer.
அடுத்து வருவது விளையாட்டு செய்தி. நியூசிலாந்துக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் உபாதைக்கு உள்ளான வேகப்பந்து வீச்சாளர் விஸ்வ பெர்னாண்டோவுக்கு பதில் வலது கை சுழற்பந்து வீச்சாளர் நிசான் பீரிஸ் இலங்கை அணியில் இணைக்கப்பட்டுள்ளார். பயிற்சியின் போது விஸ்வ பெர்னாண்டோவின் வலது காலின் தொடைப்பகுதியில் தசைப்பிடிப்பு ஏற்பட்டுள்ளது. இதனை அடுத்து அவர் இலங்கை டெஸ்ட் குழாத்தில் இருந்து நீக்கப்பட்டுள்ளார். அவர் உபாதையில் இருந்து மீண்டு வருவதற்காக உயர் செயல்திறன் மையத்திற்கு அனுப்பப்பட்டிருப்பதாக இலங்கை கிரிக்கெட் சபை அறிவித்துள்ளது. இந்நிலையில் இலங்கை குழாத்தில் மேலதிக சுழற்பந்து வீச்சாளராகவே இருபத்தி ஏழு வயது நிசான் பீரிஸ் இணைக்கப்பட்டுள்ளார். இலங்கை அணி நியூசிலாந்திற்கு எதிராக காலியில் நடந்த முதல் டெஸ்ட் போட்டியில் வெற்றி பெறுவதற்கு சுழற்பந்து வீச்சாளர்களே பெரும் பங்காற்றினர். இலங்கை மற்றும் நியூசிலாந்து அணிகளுக்கு இடையிலான இரண்டாவது மற்றும் கடைசி டெஸ்ட் போட்டி நாளை காலி மைதானத்தில் ஆரம்பமாக உள்ளது.
ஆஸ்திரேலியா, கனடா, நியூசிலாந்து போன்ற நாடுகளுக்கான ஃபேமிலி பி ஆர் விசாவினை ஐம்பது வீத ஆஃபருக்கு வழங்குகின்றனர் கொடகும்புர கன்சல்டன்சி கம்பெனி பிரைவேட் லிமிடெட்.
எங்களிடம் permanent resident visa, visit visa, business migration, residence by investment, citizenship by investment, student visa.
ஏன் நம்மை நாட வேண்டும்? நூறு வீதம் வெற்றி. முப்பத்தி ஒரு வருட அனுபவம். முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட வெற்றிகரமான விசாக்கள். உலகளாவிய ரீதியில் முப்பத்தி ஆறு கிளைகள். அனைத்து விதமான குடியேற்ற விசாக்களும் சட்டத்தரணியால் முன்னெடுத்து தரப்படும்.
தொடர்புகளுக்கு கொடகும்புர கன்சல்டன்சி கம்பெனி பிரைவேட் லிமிடெட், இலக்கம் இருபத்தி இரண்டு, இரண்டாவது மாடி, மில் வீதி, வவுனியா. தொலைபேசி இலக்கம் பூஜ்ஜியம் இரண்டு நான்கு ஏழு எட்டு ஐந்து எட்டு ஒன்று மூன்று மூன்று, பூஜ்ஜியம் ஏழு நான்கு மூன்று ஒன்பது நான்கு மூன்று ஒன்று ஆறு ஐந்து. தலைமை காரியாலயம் கம்பஹா. நாங்கள் உங்கள் எதிர்காலத்தின் வெற்றியை நோக்கிய பயணம்.
இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்தியினை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.